வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான kovakkai poriyal தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணாதான் என்னோடய வீடியோஸ் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம R S D healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். இந்த kovakkai poriyal வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. சிம்பிளான ரெசிபி தான் இது. அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகம் சேர்க்குறேன். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் இதுக்கு தேவையான அளவு கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் ஒரு நான் ஒரே ஒரு வெங்காயம் தாங்க சேர்க்குறேன். நான் வந்து ஒரு கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன் kovakkai, அதுக்காக நான் ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் நிறைய செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா அது வதங்கட்டும். இந்த kovakkai பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. இதில் வந்து அயன் கண்டென்ட் இருக்குது. நரம்பு பிரச்சனைக்கெலாம் இது ரொம்ப நல்லதுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா அது மசிஞ்சு வரட்டும். இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக உங்கள் பசங்களுக்கும் இதை செஞ்சு கொடுங்க. இது வந்து நிறைய மெத்தடில் செய்யலாங்க. நான் இன்றைக்கி செய்கிறது ஒரு மெத்தடு. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக. இதுக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம கோவக்காவை இதில் சேர்த்துக்கலாம். கோவக்காவை நீங்கள் வந்து நீல வாக்குலையும் கட் பண்ணலாம், ரவுண்ட் ரவுண்டாகவும் கட் பண்ணலாங்க. எப்படி வேணால் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். நீங்கள் நீல வாக்குலையும் கட் பண்ணாலும் நல்லாயிருக்கும், இல்லைன்னா நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை இப்போ சேர்த்துட்டு அந்த மசாலாவை நல்லா அதை வதக்கிக்கோங்க. இப்போ தண்ணியெலாம் எதுவும் சேர்க்கலைங்க. மசாலா நல்லா அது வதங்கட்டும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த கோவக்காயில் எல்லா மசாலாவும் இறங்கும். அதுக்கு தான் இது ரொம்ப சிம்பிளுங்க, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் வீட்டில் சாம்பார், கீரை இல்லைன்னா ஏதாவது ஒரு காரக்குழம்பு வச்சா கூட இதுக்கு சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அது கலந்து விட்டாச்சு. அடுப்பு நமக்கு சிம்லேயே இருக்கட்டும். அது எண்ணெய்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வரட்டும். சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா நமக்கு அடி பிடிச்சிரும். இப்போ இதுக்கு நான் ஒரு ஒரு டம்ளர் சேர்க்குறேங்க தண்ணி. தண்ணி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நமக்கு லேட்டாகும், ஒரு பத்து நிமிஷம் ஆகுங்க வேகிறதுக்கு. இப்போ நல்லா அது கொதிச்சதும் நம்ம மூடி வேக வச்சிடலாம். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து உப்பு இல்லைன்னா உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அது மூடி இருக்கட்டும்.
பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆச்சுங்க. சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சு kovakkai. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆர்எஸ் ஹெல்த்தி கிச்சனை சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போகிற லைக் வந்து இந்த வீடியோவை நெக்ஸ்ட் லெவலுக்கு யூடியூப் எடுத்துகிட்டு போகும். இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.